ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ குரூப் 4 கவுன்சிலிங் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ நல்ல டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஃபில் ஆகிடுச்சு. ஸோ அப்கமிங் டேஸில் வரவங்க ஸோ பல்க் வேகன்சி இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டை தான் வந்து எடுத்தாகணும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா school education, public health and preventive medicine, medical and rural health services, forest department. So இந்த மாதிரியான இதில் வந்து பார்த்திங்கன்னா பல்க் வேகன்சிஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து நீங்கள் போகிறப்போ ட்ரெஷரிஸ் இருக்குது, ஹிந்து ரிலீஜியஸ் இருக்குது, கமர்ஷியல் டேக்ஸ் இருக்குது அப்படின்னா ஸோ அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ லாஸ்ட் ஒரு 2 டேஸ் 3 டேஸ் போகிறவங்களுக்கு ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்ன டிபார்ட்மெண்ட்டை தான் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது, சரிங்களா? ஸோ அதில் ஸோ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் 133 வேகன்சி இருக்குது, ஸ்கூல் எஜுகேஷனில் 162 இருக்குது. ஸோ அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டில் 50 இருக்குது. சரி, ஓகே. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ 133 வேகன்சி இருக்கக்கூடிய public health and preventive medicine டிபார்ட்மெண்ட்டை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஸோ 137 வேக்கன்ட் இருக்குது public health and preventive medicine department. இதுக்கும் medical and rural health services department இதில் 69 வேகன்சி இருக்குது. ஸோ இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா public health and preventive medicine department, பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து உங்களுக்கு சென்னையில் தேனாம்பேட்டையில் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு போஸ்டிங் எங்கெங்கே போடுவாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் ஆஃபீஸ், அதுக்கப்புறம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட் ஆஃபீஸ் இருக்கும். அதாவது டிஹெச்ஓ ஆஃபீஸ், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆஃபீஸ் இருக்கும். அந்த ஆஃபீஸ்க்கு கீழே பிளாக் பிஹெச்சி, அதாவது வட்டார அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அப்படின்னு சொல்லி ஸோ இருக்கும். அது டிஸ்ட்ரிக்டை பொறுத்து நம்பரில் வந்து உங்களுக்கு வேரி ஆகும், சரிங்களா? ஸோ ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து 10 பிளாக் இருக்கலாம். ஒரு சில சின்ன டிஸ்ட்ரிக்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 6 பிளாக் 7 பிளாக் இருக்கும். ஸோ அப்போது அந்த பிளாக் லெவலில் உங்களுக்கு ப்ரைமரி ஹெல்த் சென்டரில் போஸ்டிங் போடுவாங்க. ஸோ அதில் வந்து ஒரு பிளாக்குக்கு வந்து 2 ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட் இருக்கலாம், ஒரு சில பிளாக்குக்கு 3 இருக்கலாம், ஒரு சில பிளாக் வந்து 1 இருக்கலாம். அது வந்து அந்த பிளாக்குக்கு சாங்ஷன் ஆகிருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த்தை பொறுத்து, சரிங்களா? ஸோ அப்போது ஹெட் ஆஃபீஸ் தேனாம்பேட்டை அங்கே போடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. டிஹெச்ஓ ஆஃபீஸ் டிஸ்ட்ரிக்ட் லெவல் அங்கே போடுறதுக்கான சான்சஸ் இருக்குது.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா block level primary health centre அதில் போடுவாங்க. ஸோ இது இல்லாமல் ஃபைலேரியா ஆஃபீஸ், ஸோ அதில் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸ், ஸோ அதில் போடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Z office. So Z office அப்படின்னா ஸோ அந்த பூச்சியல் குழு அப்படின்னு சொல்லி அது ஒரு ஆஃபீஸ் இருக்குது. ஸோ அதில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கடைசியாக சொன்ன அந்த எஃப்எஸ்ஓ, செட்டு, ஃபைலேரியா இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மி. உங்களுக்கு அதிகமான போஸ்டிங் எங்கே இருக்கும் அப்படின்னா பிளாக் பிரைமரி ஹெல்த் சென்டர், அதுக்கப்புறம் டிஹெச்ஓ ஆஃபீஸ். ஸோ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். சென்னை தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸோ டிபிஹெச் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங். ஸோ நீங்கள் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா அசிஸ்டண்ட் ஆகிறதுக்கு மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 6 to 7 வருஷம் ஆகிடும், சரிங்களா? ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணி அசிஸ்டண்ட் ஆகிறதுக்கு 7 வருடங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஆகும். ஸோ அசிஸ்டண்ட் ஆனதுக்கப்புறம் 10லேருந்து 15 வருஷம் கழிச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சூப்பர்னன்ட் அப்படின்ற போஸ்ட்டுக்கு வந்து போக முடியும். ஸோ அதுக்கு அடுத்த லெவல் போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏஓ, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், சரிங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் போகலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா DD admin, JD admin. So அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேரான ப்ரொமோஷன். ஸோ ப்ரொமோஷன் லெவல் இதுதான். ஸோ எடுத்த உடனே உங்கள் ஓன் டிஸ்ட்ரிக்டில் போடல அப்படின்னாலும் ஸோ உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வேக்கண்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஸோ ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு உங்கள் டிஸ்ட்ரிக் ஓன் டிஸ்ட்ரிக் வந்து வந்துடலாம், சரிங்களா? ஸோ ஒர்க்கு எப்படி இருக்கும் அப்படின்னா காலையில் 10 to 5:45 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸு. சனி ஞாயிறு வந்து பார்த்திங்கன்னா லீவு, சரிங்களா? So work pressure, work load எப்படி இருக்கும் அப்படின்னா ஸோ நார்மல் தான். ஸோ நார்மல் அப்படின்னா ஸோ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த ப்ரெஷர் இருக்காது. ஸோ ஜென்ரலாக உங்கள் ரொட்டீன் ஒர்க்கை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். Bill work, establishment work, so scheme ரிலேட்டடான ஒர்க்கு, ஸோ இதெல்லாம் வந்து இருக்கும். ஸோ நார்மலான ஒர்க்கு தான். ஸோ உமன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ ப்ரொமோஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லேட்டு. ஸோ மினிமம் வந்து 7 இயர்ஸ் ஆகும் நீங்கள் அசிஸ்டண்ட் ஆகிறதுக்கு. ஒர்க் லோடு வந்து நார்மல். சனி ஞாயிறு வந்து பார்த்திங்கன்னா லீவு, ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒரு 3 டிபார்ட்மெண்ட் பேப்பர் வந்து இருக்குது. ஆஃபீஸ் மேனுவல், அக்கௌண்ட் டெஸ்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் கோடு. ஸோ இந்த 3 எக்ஸாமையும் நீங்கள் பாஸ் பண்ணால் தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ப்ரொமோஷன் உங்களுக்கு அசிஸ்டன்ட்ன்ற ப்ரொமோஷன் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஈஸி தான், சரிங்களா? ஸோ அது வந்து புக்கு அப்ஜெக்டிவாக இருந்தால் வித்தவுட் புக்கு, டிஸ்கிரிப்டிவாக இருந்தால் வித் புக்கு. ஸோ அதுக்குன்னு ஒரு சில புக்கெலாம் இருக்குது. ஸோ அதை நீங்கள் ரெஃபர் பண்ணி நீங்கள் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிட முடியும். ஓகே.
ஸோ இது வந்து பப்ளிக் ஹெல்த் டிபார்ட்மெண்ட், ஓகேங்களா? அடுத்தது வந்து Medical and Rural Health Service Department. So ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேமாக தான் இருக்கும். ஸோ ரெண்டுத்தில் எதை எடுக்கிற அப்படின்னு நினைக்கிறவங்க Public Health and Preventive Medicine எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வட்டார அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போஸ்டிங் இருக்கும். Medical and Rural Health Services எடுத்தீங்கன்னா ஜிஹெச்சில் வந்து போஸ்டிங் இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஜிஹெச் அப்படின்றது வந்து பொது மருத்துவமனை, தாலுகா ஆஃபீஸ், தாலுகா லெவலில் ஒரு ஒரு ஜிஹெச் இருக்கும். ஸோ அந்த ஜிஹெச்சில் போஸ்டிங் இருக்கும். ஸோ அதேமாரி இவங்களுக்குன்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஹெட் ஆஃபீஸ் இருக்கும். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் காலேஜஸ், ஸோ அங்கே வந்து போஸ்டிங் போடுவாங்க. இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல், ஸோ அதில் வந்து போஸ்டிங் போடுவாங்க. அப்புறம் சென்னையில் ஹெட் ஆஃபீஸ், ஸோ இதில் வந்து போஸ்டிங் போடுவாங்க, சரிங்களா? ஸோ இது ரெண்டுத்துக்கும் போஸ்டிங்கில் இதுதான் வந்து வித்தியாசம். ஸோ ப்ரொமோஷனும் வந்து பார்த்தீங்கன்னா மோர் ஆர்லெஸ் உங்களுக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். இதில் உங்களுக்கு பப்ளிக் ஹெல்த்தில் உங்களுக்கு 7 வருஷத்தில் வந்து அசிஸ்டண்ட் ஆகுறீங்க அப்படின்னா அதில் ஒரு 6 வருஷத்தில் நீங்கள் அசிஸ்டண்ட் ஆக முடியும். ஸோ அதுதான் வந்து ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கான டிஃப்ரென்ஸ், சரிங்களா? So Medical and Rural Health சர்வீசஸ்னால் GH posting, Public Health and Preventive Medicine அப்படின்னா ப்ரைமரி ஹெல்த் சென்டரில் போஸ்டிங். ஸோ இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டை பற்றி ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து உங்களுக்கு வேறு எந்த டிபார்ட்மெண்ட்டு அப்கமிங் டேஸில் வரக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு எது எது வந்து வேக்கண்ட் இது, ஸோ உங்களுக்கு வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஸோ மறக்காமல் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக அதை பற்றின வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணுறோம். ஸோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்து நல்ல டிபார்ட்மெண்ட்டாக வந்து சூஸ் பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் நீங்கள் சூஸ் பண்ணுறதை பொறுத்து உங்கள் லைஃபே வந்து பார்த்தீங்கன்னா மாறும், சரிங்களா? ஸோ பிளேஸ் ஆஃப் ஒர்க்கிங்லேருந்து, ப்ரொமோஷன்லேருந்து, ஒர்க் லோட்லேருந்து, ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட்டுக்கு டிபார்ட்மெண்ட் வேரி ஆகும். ஸோ அதனால் நீங்கள் எதை எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஸோ அந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி ஸோ தெரிஞ்சவங்கள்ட்ட நல்லா கேட்டுட்டு எடுங்க. ஒன்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட்டை வந்து மாற்ற முடியாது. ஸோ ஆல் the best. உங்களுக்கு பிடிச்ச டிபார்ட்மெண்ட்டை எடுங்க. ஸோ நம்ம நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் எஜுகேஷனை பற்றி பார்க்கலாம். Thank you.